பேராசை பெருநஷ்டம், சோறு கண்ட இடம் சொர்க்கம், அதனால் அடைந்த பாதிப்பு. இந்த கதையை முழுவதும் பாருங்க. ஒரு நாள் ஓடும் ஆற்று தண்ணீரில் ஒரு யானையின் சடலம் மிதந்து வந்தது. காகம் ஒன்று அந்த சடலத்தை பார்த்ததும் மகிழ்ச்சி அடைந்தது. உடனடியாக போய் அதன் மீது அமர்ந்து கொண்டது. போதுமான இறைச்சியை கொத்தி கொத்தி தின்றுவிட்டு ஆற்றின் தண்ணீரை குடித்து ஆனந்தமாக அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்தது. தான் மட்டுமே சாப்பிடணும், தான் மட்டுமே சந்தோஷமா இருக்கணும்னு மிகுந்த திருப்தியுடன் தனது இறகுகளை விரித்து பறந்து ஆனந்த கூத்தாடியது. காகம் யானையின் சடலத்தை பார்த்து நினைத்து கொண்டது, ஆஹா, இது மிகவும் அழகான வாகனம். இங்கு உணவு மற்றும் தண்ணீர் இரண்டுமே கிடைக்கிறது. ஆகையால் நாம் இங்கேயே நிரந்தரமாக தங்கிவிட வேண்டியதுதான் என்று நினைத்தது. இங்கு தண்ணீரும் சாப்பாடும் நிறைய கிடைக்குது. நாம் ஏன் இதை விட்டுட்டு எங்கெங்கோ அலைந்து திரிய வேண்டும்? ஆற்றங்கரையில் மிதந்து ஓடும் அச்சடலத்தின் மீது காகம் பல நாட்களாக சாப்பிட்டு கொண்டிருந்தது. பசி எடுத்தால் யானையின் சடலத்தை உண்பதும், தாகம் எடுத்தால் ஆற்று தண்ணீரை அருந்துவதும் என பல நாட்களாக அதன் வாழ்வே ஆனந்தமாக போய்கொண்டிருந்தது. பிரம்மாண்டமான நீர்நிலை. படகில் சவாரி செய்வது போல் யானையின் மீது சவாரி செய்து கொண்டு கரையை பார்த்து இயற்கையின் அழகான காட்சிகளை ரசித்துக் கொண்டிருந்தது. இப்படியே சில நாட்கள் இயற்கையை பார்த்து ஆனந்தமாக ரசித்துக் கொண்டிருந்தது காகம். நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் நதியானது இறுதியாக கடலை வந்து சேர்ந்தது. நதி கடலில் கலந்து விட்டோம் என்று ஆனந்தப்பட்டது. இதில் மாட்டிக்கொண்டது யாரு? யானையின் சடலத்தின் மேல் இருந்த காகம்தான். இப்பொழுது நதி கடலில் கலந்தவுடன் யானையின் சடலமும் அதன் மீது இருந்த காகமும் நடுக்கடலுக்கு சென்று விட்டது. நடுக்கடலுக்கு சென்று விட்டோம் என்று காகத்துக்கும் தெரியவில்லை. அந்த நாள் தான் அதுக்கு கெட்ட நாள் என்றும் தெரியவில்லை. சில நாட்களாக சந்தோஷமாக இருந்த காகத்திற்கு முடிவு வந்தது. யாரையும் சேர்க்காமல் தனக்கு மட்டுமே யானை சொந்தம் என்று நினைத்து தேவைப்படும் போதெல்லாம் சாப்பிட்டு கொண்டிருந்தது காகம். உணவு, குடிநீர், தங்குமிடம் என எதுவுமே இல்லாத இடத்திற்கு அந்த யானையின் சடலமும் அந்த நதியும் தன்னை அழைத்து கொண்டு வந்து விட்டது என்று காகத்திற்கு தெரியவில்லை. நடு கடல். யானையின் சடலமும் கொஞ்சம் கொஞ்சமாக கடலில் மூழ்கிவிட்டது. காகத்திற்கு கடுமையான பசி. யானையின் சடலம் கடலுக்குள் மூழ்கிவிட்டது. உணவும் இல்லை, குடிக்க தண்ணீரும் இல்லை, உப்பு தண்ணீர், தங்க இடமும் இல்லை. அக்காகம் அலைந்து திரிந்து சலித்து போனது. எல்லாம் தனக்கே சொந்தம் என்று நினைத்த காகம் கடைசியில் சோர்வடைந்து உறவுகளை நினைத்து வருந்தியது. பறக்க முடியாமல் கடலில் விழுந்தது.
அப்பொழுது பெரிய முதலை ஒன்று கடலுக்குள்ளிருந்து தனது தலையை தூக்கி அதனை மிகவும் லாபகமாக விழுங்கியது. சில மனிதர்கள் உணவையும் தங்குமிடத்தையும் நிரந்தரம் என்று எண்ணிக்கொள்கிறார்கள். உங்கள் கனவு கோட்டைகளையெல்லாம் மரணம் ஒரு நொடியில் தகர்த்தெறிந்துவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். யாரை வெல்வது? யாருக்காக தோற்பது? யாருக்காக இந்த சண்டை? யாருக்காக இந்த ஓட்டம்? யாருக்காக இந்த வாழ்க்கை? யாருக்காக இந்த ஆணவம்? யாருக்காக இந்த பொறாமை குணம்? வந்தவன் ஒரு நாள் போவது உறுதிதானே? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.